Trichy மாவட்டம் மண்ணச்சநல்லூர் அருகே திருவாசி ஊராட்சியில் கட்சி கொடி கம்பங்களை முன் அறிவிப்பு இன்றி அகற்றியதாக திமுக மதிமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். முதல்வர் வரை அனைத்து தரப்பினரிடமும் கோரிக்கை விடுத்ததன் பேரில்தான் கொடி கம்பங்கள் அகற்றப்பட்டது என ஊராட்சி மன்ற தலைவி விளக்கம். திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் அருகே உள்ள திருவாசி பேருந்து நிறுத்தத்தில் அமைக்கப்பட்டிருந்த கொடி கம்பங்களை ஊராட்சி நிர்வாகம் எவ்வித அறிவிப்பும் இன்றி அகற்றியதாக கூறி திமுக மதிமுகவினர் திருவாசி ஊராட்சி மன்ற அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் ஏராளமான கட்சி நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதுகுறித்து ஊராட்சி மன்ற தலைவி பானு முருகேசன் கூறியபோது, திருவாசி கிராமத்தில் செயல்பட்டு வரும் ஆதி திராவிடர் மேல்நிலைப் பள்ளி மாணவர்களுக்கு பேருந்து வசதி ஏற்படுத்தி தர அரசிடம் கோரிக்கை வைக்கப்பட்டது. அதன் பேரில் பேருந்து வழித்தடங்களை ஆய்வு செய்த போக்குவரத்து துறை அதிகாரிகள் திருவாசி பேருந்து நிறுத்தம் அருகே உள்ள கட்சிக்கொடி கம்பங்கள், கோவில் பெயர் பலகைகள் இடையூறாக பேருந்து செல்ல இடையூறாக இருப்பதால் அதனை இடமாற்றம் செய்ய வேண்டும், சாலை மிகவும் பள்ளமாக இருப்பதால் அதனை சீர் செய்ய வேண்டும் என ஊராட்சி நிர்வாகத்திடம் வலியுறுத்தினர். இதனைத் தொடர்ந்து ஊராட்சி மன்ற கூட்டத்தில் பள்ளி மாணவர்களுக்கு பேருந்து வசதி ஏற்படுத்தி தர நடவடிக்கை எடுக்க வேண்டும், பேருந்து வசதிக்கு இடையூறாக இருக்கும் கொடிக்கம்பம் மற்றும் பெயர் பலகைகளை அகற்ற வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் தமிழக முதலமைச்சர், துணை முதலமைச்சர், நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர், பெரம்பலூர் பாராளுமன்ற உறுப்பினர் அருண் நேரு, திருச்சி பாராளுமன்ற உறுப்பினர் துரை வைகோ, மண்ணச்சநல்லூர் எம்எல்ஏ கதிரவன் மற்றும் சம்பந்தப்பட்ட கட்சி முக்கிய பிரமுகர்களும் மாவட்ட ஆட்சியருக்கும் கொடி கம்பங்களை மாற்றி அமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஊராட்சி நிர்வாகம் சார்பில் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. இந்த மனு மீது நடவடிக்கை எடுக்கும் வகையில் வருவாய்த்துறை, நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் நேரில் ஆய்வு செய்து பேருந்து வழித்தடத்திற்கு இடையூறாக இருந்த கொடிக்கம்பங்களை அகற்றினர். இருப்பினும் அடுத்த நாளே மீண்டும் இரண்டு கட்சி கொடிக்கம்பங்களை உள்ளூர் கட்சி பிரமுகர்கள் சிமெண்ட் கான்கிரீட்டுடன் அதே இடத்தில் அமைத்துவிட்டனர். மீண்டும் அந்த கொடி கம்பங்களை அதே இடத்தில் நிறுவப்பட்டு இடையூறாக இருப்பதால் புதிய பேருந்து வழித்தட வசதி கோரிக்கை நிறைவேற்றப்படாமல் நிர்கதியாக விடப்பட்டுள்ளது என கூறினார். பேட்டி சேரன் மதிமுக மாவட்ட செயலாளர் பானு முருகேசன், ஊராட்சி மன்ற தலைவி. பேட்டி பள்ளி மாணவிகள் யசோதா, பிரியதர்ஷினி.
மனு கொடுத்தோம். அவங்கள போய் அப்ரோச் பண்ணி நாங்கள் வந்து கேட்டோம். கேட்கும் பொழுது சரி பண்ணித்தரோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. மழை காலம் ஆனதுனால சீக்கிரமே அந்த பிள்ளைங்களுக்கு பஸ் விடணும் அப்படிங்கிற எண்ணத்துல அடுத்து மாண்புமிகு தமிழக முதல்வர் ஐயா அவர்களுக்கும் சீஃப் செக்ரட்டரி சாருக்கும் வந்து நாங்கள் வந்து லெட்டர் கொடுத்தோம். இதுவும் பொதுமக்கள் மற்றும் பெற்றோர் ஆசிரியர் சங்கம் அனைவரும்.
என் பேர் யசோதா. நான் அரசு ஆதி திராவிடர் நல மேல்நிலைப்பள்ளி திருவாசியில படிக்கிறேன். நான் பன்னெண்டாம் வகுப்பு படிக்கிறேன். சிலையாத்தில இருந்து வரேன். என்னால படிக்கிறதுக்கு காலையில மார்னிங் கிளாஸ் எட்டு முப்பதுக்கெல்லாம் வரணும். எட்டு முப்பதுக்கு வர முடியாது. வந்தாலும் அப்படி இங்க இருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நடக்கணும். நடந்து போகவே கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அதே மாதிரி அங்க இருந்து போறதுக்கே டயர்ட் ஆயிருது. டயர்டாகி கொஞ்சம் ரொம்ப இதா இருக்கு, சோர்வா இருக்கு. அங்க வந்து படிக்கவும் முடியல எங்களால. அதே மாதிரி கொஞ்சம் பஸ் முதலமைச்சர் ஐயா விட்டா பரவாயில்ல. முதலமைச்சர்கிட்ட வேண்டுகோள் கேட்டுக்கொள்கிறோம். முதலமைச்சரை ஒரு நாளே பார்த்து எங்களுக்கு இந்த வீடியோவை பார்த்து எங்களுக்கு ஒரு நாளே பதில் சொன்னா பரவாயில்ல.
என் பேர் ஆர் பிரியதர்ஷினி. நான் நொச்சியத்துல இருந்து வரேன். நான் திருவாசி ஸ்கூல்ல அரசு ஆதி திராவிடர் நல மேல்நிலை பள்ளியில படிக்கிறேன். இங்க பஸ் வர்றதுக்கே எட்டு மணி ஆயிருது, எட்டு பத்து ஆயிருது. நொச்சியத்துக்கு எட்டு மணிக்கு தான் வருது. ஆனா ப ஸ்கூலுக்கு எட்டரைக்கெல்லாம் வர சொல்றாங்க. நடந்து போகவே இருபது நிமிஷம் ஆகுது. லேட் ஆனா திட்டுறாங்க. அதனால பஸ் வசதி இருந்தா நல்லா இருக்கும். என்னைய மாதிரியே நிறைய ஸ்கூல்ல இருந்து, நிறைய ஊர்ல இருந்து பிள்ளைங்க இங்க வந்து படிக்கிறாங்க. பஸ் வசதி இருந்தா நல்லா இருக்கும். முதலமைச்சர் ச ஐயா வந்து விட்டாங்கன்னா நல்லா இருக்கும். டைம் ரொம்ப ஆகுது இங்க இருந்து நடந்து போறதுக்காக தானே.